நிகழ்ச்சி வந்து ஃபஸ்ட்டு எங்கேருந்து ஆரம்பிப்போம்னா திருப்பூர்லேருந்து ஆரம்பிப்போம். அதுக்கு தான் நான் இந்த வாட்டி சொல்லியிருக்கேன். இந்த வாட்டி ஐநூறு காலண்டர் வந்து நம்ம வந்து எல்லார் வீட்டுக்கும் கொடுக்குறோம். அடுத்த வருஷம் ஐயாயிரம் காலண்டராக இருந்தாலும் தலைமை அடித்து தர்றதுக்கு தயாராக இருக்கும். அது கலாச்சாரம் பண்பாட்டை சிதைக்கிறதுக்கு ஒரு மறைமுகமான ஒரு உளவியல் தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு. அது என்ன உள உளவியல் தாக்குதல் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது. என்னன்னா நம்மளோட சமுதாயத்தோட பேர் வந்து வேளாளர் சமுதாயம், புரியுதுங்களா? நம்ம வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக மறி மறி பிள்ளைமாறு பிள்ளைமாருன்னு ஒரு சமுதாயத்தை உருவாக்கிக்கிட்டு, நீங்கள் எல்லா யூடியூப் சேனல்லையும் பாருங்க, எல்லா யூடியூப் சேனலில் உள்ளவனும் என்ன சொல்லுவாங்கன்னா கரெக்டாக நம்மளை வந்து இவங்க பிள்ளைமாறு சமுதாயம்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ பேர் கொடுத்த தேவேந்திர குல வேளாளர்னு கரெக்டாக சொல்லுவாங்க. அப்போ காலப்போக்கில் இது ஐம்பது வருஷம் கழிச்சு என்ன ஆகும்னா, வேளாளர் யாருன்னா தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு அது மாறி போயிடும். நம்ம ஒரு சமுதாயம் என்ன, இவங்க என்ன சமுதாயம்னு பிள்ளைமார் சமுதாயம்னு நம்மளை தள்ளிடுவாங்க. இந்த வேலை வந்து ஒரு உளவியல் ரீதியாக வேலை வந்து எல்லாத்துலேயும் பார்க்கும். ஏன்னா ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். இதை வந்து நம்ம இந்த கோயில் மீட்பு குழுன்னு ஒன்று வச்சுட்டு இருக்கோம். அதுலேருந்து எடுத்து போடுறாங்க. என்ன எடுத்து போடுறாங்கன்னா, மன்னார்குடியில் ஒரு ஐயப்ப பக்தர் பிரச்சனை நடக்குது. என்ன பிரச்சனை நடக்குது? ஒரு மசூதிக்கும் அந்த போன பிரச்சனை நடக்குது. அதில் அவன் ஃபேஸ்புக்கில் போடுறான். அது யார் போடுறான்னா ஒரு மாற்று சமூகத்தை சேர்ந்தவன் போடுறான். என்ன போடுறான்னா, ஐயப்ப பக்தர் தாக்கப்பட்டார் தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு பிராக்கெட்ல போடுறாங்க. அவனை பிடிச்சி எதுக்குடா இது மாதிரி போடுறேன், என்னடா விஷயம் கேட்டால் எனக்கு போட சொல்றாங்க நான் போடுறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ உங்களெல்லாம் என்ன என்னவா மைண்ட்ல செட் பண்ண வராங்கன்னா, நீ பிள்ளைமாருன்னு ஒரு சமூகத்தை செட் பண்ண வராங்க. கிட்டத்தட்ட அது வந்து நெருக்கி செட் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. நம்ம இந்த உளவியல் ரீதியா நம்ம செட் ஆகிட்டோம்னா, நீங்க யார்கிட்ட போய் சொன்னாலும் இல்லை இல்லை நம்ம வேளாளர் கிடையாது நம்ம பிள்ளைமாருன்னு போயிடும். இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் ஐம்பது வருஷம் அப்போ ஐம்பது வருஷம் கழிச்ச பிறகு என்ன கிளைம் ஆகும்னா, அவங்களும் சும்மா இடையில வந்தவங்க, நாங்கள் தான் ஒரிஜினலு அப்படின்னு வந்து இந்த உளவியல் ரீதியாக தாக்குதலை ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நிலைநிறுத்தணும். நம்ம ஆரம்பத்தில் என்ன செஞ்சிருக்கோம், சங்க காலத்தில் கோயிலை தமிழை பண்பாட்டை எல்லாத்தையும் காப்பாற்றிருக்கோம். இப்போ எங்கெங்க கோயில்கள் வந்து நமக்கு சிதைஞ்சிருக்கோ அந்த கோயில் எல்லாம் மீட்டெடுக்கிறோம். எல்லா கோயிலும் நம்ம விட்டுட்டோம். எல்லா கோயில்லையும் விட்டுட்டு அந்த கோயிலை விட்டுட்டு உட்காந்தனால அந்த கோயிலுக்கு வேற ஆளுங்க வந்து உட்காந்துட்டாங்க. அப்போ வேற ஆளு உட்காந்த கொஞ்ச காலத்துல என்ன பண்ணா அந்த கோயிலோட வரலாறு அவங்களுக்குன்னு சொல்லிடுவாங்க. அப்போ எந்தெந்த ஊர்ல எந்தெந்த கோயிலுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கு தலைமைக்கு எடுத்துட்டு வரணும். தலைமைக்கு எடுத்துட்டு வந்து அந்த கோயிலை சீரமைக்கணும். சீரமைச்சு அது ஆதி காலத்துல எப்படி ஐ ஐநூறு வருஷத்துக்கு ஆயிரம் வருஷத்துக்கு உள்ள ஆஹ் எப்படி பாரம்பரியமா நடந்துச்சோ அது மாதிரி நடக்க வைக்கணும். அப்ப இது ரெண்டையும் நம்ம எங்கேயுமே விட்டுட்டோம்னா, இப்ப நீங்க ரீசெண்டா தெரியும் ஆதீனத்துல எப்படி ஆதீன பிரச்சனை நடந்துச்சு தெரியுமா? ஆதீனத்துல அவனுக்கு ஒரு ஆஹ் விஷயத்தை காமிச்சு அவர் ஆதீனத்தை கொண்டு போய் அறநிலைத்துறை ஒப்படைச்சிட்டாங்க. இப்போ அறநிலைத்துறை அது கையில இருக்கு. இப்போ அறநிலைத்துறை வந்து நினைச்சுன்னா அந்த யாரை வேணாலும் ஆதீனத்தை உட்கார வைக்கலாம்.
புரியுங்களா? இது கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணா இவங்க வந்துடுவாங்க, நாங்களும் வேளாளர், என்னை எனக்கு ஒரு ஆதீனம் கொடுன்னு கேட்டுவாங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து செயல்பட்டால் மட்டும்தான் நம்ம நிற்க முடியும்.
சொல்லு சாமி, சொல்லு சாமி.
புரியுங்களா? நம்ம அரசியல் நோக்கத்துக்கு மட்டும் பண்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அரசியலும் நமக்கு வேணும்.
நம்ம உள்ள வரோம், ஓகேவா? ஆ சாமி.
அப்ப நம்ம கலாச்சாரத்தையும் காப்பாற்றணும், நம்மளோட பண்பாட்டையும் காப்பாற்றணும், நம்ம கோயிலையும் காப்பாற்றணும். ஏன்னா ரெண்டாயிரம் வருஷமா எல்லாத்தையும் நம்ம காப்பாத்திட்டு வந்திருக்கோம். ஆஹ் நம்மள்கிட்ட பார்த்தா வேளாண்னு சொல்லுவாங்க, அண்ணன்ட்ட போய் பாண்டியர்மாங்க, அங்கிட்டு போட்டா இது என்ன விஷயம்னா இந்த நம்மளும் முக்குளத்து சமூகமும் நிறக்க நெருக்கமா இருக்கா இருக்கக்கூடாது, இதுக்குள்ள ஒரு ஏதாச்சும் ஒரு பகையை உண்டு பண்ணணும் அப்படின்னு ஒரு விஷயத்துக்காண்டி இது தொடர்ந்து அது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஒரு சிந்தனையோட ஒரு கரெக்டான தொலைநோக்கு பார்வையோட அமைப்பு நடத்தினோம்னா கண்டிப்பா நம்ம சக்சஸ் பண்ணிடலாம். ஒரு சட்டசபைக்கு போறது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் நம்மள சமுதாயத்தையும் காப்பாற்றணும், இந்த நம்ம சமுதாய கோயில்களையும் காப்பாற்றணும். அப்ப இதெல்லாம் சேர்ந்து தான் நம்ம செயல்படணும். நமக்குள்ளேயே மாத்தி மாத்தி நீ பெரிய ஆளு நான் பெரிய ஆளுன்னு நம்ம இங்க சொல்லிட்டு இருந்தோம்னா இது வேலைக்கு ஆகாது. இது வந்து நான் போ நாம போடுற விதை, இந்த விதை வந்து இந்த இருபத்தஞ்சு வருஷம் பெருசா மறைஞ்சு நிற்கும். இப்ப நான் என்கிட்ட பேசுறவங்களாம் இப்ப நிறைய பேர் என்ன பேசுறாங்கன்னா, அண்ணே உங்களுக்கு உளவியல் ரீதியா தாக்கல் நடக்குது, அதை உங்க பசங்களுக்கு புரிய மாட்டேங்குது, அவங்க பேசாம போறாங்க, நீங்க ஆரம்பிங்க, நீங்க ஆரம்பிச்சாதான் அது ஒரு விஷயத்துல வந்து நிற்கும். வெள்ளாளர் சமுதாயத்துல வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சாதான் அது ஒரு ரீச்ல வந்து நிற்கும். அப்ப நீங்க அந்த முன்னெடுத்து பண்ணுங்க. அப்ப பண்ணாம விட்டுட்டீங்கன்னா இன்னும் ஐம்பது வருஷம் கழிச்சு நீங்க சுத்தமா முடிஞ்சிருவோம். இந்த சமுதாயத்துக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லாம நடக்கிற வேலை நடந்துட்டு இருக்கோம் அப்படின்னு நமக்கு வந்து ஆய்வாளர்கள் ஆய்வாளர்கள் வந்து நமக்கு நிறைய நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அங்கங்க பிரச்சனை நடக்குது, இங்கங்க இந்த கோயில் பிரச்சனை இருக்கு, இந்த கோயில் உங்க கோயில், இந்த கோயிலை அவங்க கைப்பற்றுறாங்க, நீங்க அதை போய் கிளைம் பண்ணுங்க, இது வரையும் இந்த போன வருஷம் வரையும் நீங்க வந்து அதுக்கு வந்து பரிவாட்டம் கட்டியிருக்காங்க, பூஜை பண்ணியிருக்காங்க, இந்த வருஷத்துல அது பிரச்சனை நடக்குது, இதெல்லாம் நீங்க போய் தட்டி கேளுங்க, அப்பதான் நம்ம வந்து நிக்க முடியும். நம்ம ஆரம்பிச்ச நோக்கமே அதுதானே. நம்ம கலாச்சாரம், பண்பாடு பிளஸ் அரசியல் இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம பண்றோம். அப்ப நமக்கு அரசியலும் பண்ணணும், இதையும் நம்ம விட்டுறக்கூடாது. இந்த இன்னையிலேருந்து இந்த எண்ணத்துல நீங்க வந்து எல்லாருமே செட் ஆகுங்க. நீங்க ஓப்பனா சொல்லுங்க, நீ வீரகுடி வேளாளர்னு நான் வீரகுடி வேளாளர்னு சொல்லுங்க, நீ காக்காத்த வேளாளர்னா நீ காக்காத்த வேளாளர்னு சொல்லுங்க, நீ பாண்டிய வேளாளர்னா பாண்டிய வேளாளர்னு சொல்லுங்க, சோழிய வேளாளர்னா சோழிய வேளாளர்னு சொல்லுங்க, சைவ வேளாளர்னா சைவ வேளாளர்னு சொல்லுங்க. இது மாதிரி நம்மள அடையாளத்தை நம்மளே அழைச்சிக்கிட்டு அழிச்சுக்கிட்டே இருக்கோம்.
இதை வந்து இங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோம். இன்னையிலேருந்து நம்ம ஒரு சபதம் எடுத்துக்கிறோம். எவனாச்சும் நான் வந்து இப்போ இடையில வந்து அந்த மேட்ரிமோனியில் போட்டிருப்பேன். என்ன போட்டிருப்பேன், அவன் வந்து என்கிட்ட கேட்டான், தலைவர் வணக்கம் தலைவர், உங்க உங்க பேரை போட்டு நான் இது போட்டுருவான் அப்படின்னு கேட்டான். போட்டு அனுப்பு அப்படின்னேன். புள்ளமாருன்னு போட்டு அனுப்பிச்சான். நான் திருப்பி அடித்தேன், என்ன புள்ளமாரு, புள்ளமாருக்கு சர்டிஃபிகேட் காமி, எந்த ஜாதி புள்ளமாருன்னு கேட்டேன். இல்லை அவங்களை அப்படிதான் சொல்றாங்க. இங்கவா, அவனுக்கு அரை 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 மணி நேரம் கிளாஸ் எடுக்கிறேன். நாங்கள் வந்து சோழியா வேளாளர், நாங்கள் கார்காத்த வேளாளர், எங்களுக்கு பட்டம் பட்டம் வந்து முதலியார் கவுண்டர் பிள்ளைன்னு பட்டம் உண்டு. இந்த பட்டம் தான் இப்போ பட்டத்தை எல்லாமே ஜாதி ஆக்கிக்கிறாங்க. இல்லைங்க எல்லா யூடியூப் சேனலில் அவன் பேசுவான், அவன் காசு வாங்கிட்டு பேசுவான், அதனால நீ தெளிவாக போடணும்னு சொல்லி தான் நான் வேளாளர் பிராக்கெட்டில் வேளாளர் போட்டு முடிச்சிட்டேன். நிகழ்ச்சி கூட போகல. ஏன் அதை நான் செஞ்சேன்னா அவனுக்கு புரியணும். அவன் கல்யாணம் ஆகலன்னு வச்சுட்டு ஊரு ஃபுல்லாக சுற்றி அவன் அவன் தான் தரகர் வேலை பார்க்குறான். அவனுக்கு தேவை காசு. அவன் சமுதாயம் எப்படி போனான்னா, யாரு போனான்னா, ஏன்னா நம்ம ஆளுங்க கிட்டத்தட்ட ஃபார்ட்டி பர்சன்ட் எல்லாம் புள்ள மரம் செட் ஆகிட்டாங்க. புள்ள மரம் செட் ஆகிட்டாங்க. நீ போய் சொன்னாலும் நம்மள நம்மள இது பண்ணுவாங்க. அந்த இதுலேருந்து நம்ம வெளியே கொண்டு வந்து இந்த கலாச்சாரத்தை நம்ம கரெக்டாக பாதுகாத்தாதான் நம்ம என்ன எண்ணத்துக்கு இந்த கழகம் ஆரம்பிச்சோமோ அந்த கழகம் வந்து லாஸ்ட் வரைக்கும் போயிச்சிடும். நமக்கு அஜெண்டா இல்லாமல் நம்ம பொதுவாக பிரச்சனையை பேசிக்கிட்டு போனோம்னா அது வந்து நமக்கு என்றைக்குமே ஈடுபடாது. அதனால இதில் வந்து அடுத்த மாதத்துலேருந்து இந்த கோயில்கள் வந்து புனரமைக்கிறதுக்கு கேட்குறாங்க. அப்போ வாலண்டியர்ஸாக யாராச்சும் வேலை பார்க்க விரும்பினா கோயிலில் போய் அஞ்சு பேர் பத்து பேர் போய் அந்த கோயிலை சுத்தம் பண்ணுறது போகிறது, அதை வந்து பழைய நிலைமைக்கு கொண்டு வர வரையும் நம்ம போய் அங்கே ஒரு முடிஞ்ச வரையும் வேலை செய்யறதுக்கு ஆளுங்க தயாராகுங்க. ரெண்டு மாதம் அண்ணன் போனார்னா ரெண்டு ரெண்டு நாள் போனார்னா அடுத்த மாதம் அடுத்த கோயிலுக்கு அன்பு போடுறோம், அடுத்த மாதம் ரகுநாத் போடுறோம், அடுத்த மாதம் நீங்கள் போங்க, இது மாதிரி ஒரு அஞ்சு அஞ்சு பேராக போவேன். அப்போ நம்ம இது தொடர்ந்து தொடர்ந்து பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு எல்லாத்துக்கும் தெளிவாயிட்டாங்க.
ஹலோ,
நம்ம தெளிவாயிட்டோன்னு தெரிஞ்சாலே நமக்கு அரசியல் அங்கீகாரம் கிடைச்சிரும்.
ஆ நான் தமிழ்
அவன் தெளிவா இருக்காங்க.
இந்த வெளியே வந்தீங்க, வெளியே வண்டியில் வந்தீங்க.
நமக்குள்ள ஒரு ஒற்றுமையை வந்து வெளியில காமிச்சிட்டோம்னா நம்ம கண்டிப்பா ஜெயிச்சிட்டோம்.
ஆமாம், தமிழ் தமிழ் வந்தீங்க வெளியே
அதனால இந்த கூட்டம் வந்து திருப்பூர்லேருந்து ஆரம்பிக்கணும்னு நான் நினைச்சேன். அது இந்த இன்னைக்கு வந்து திருப்பூர்லேருந்து ஆரம்பிச்சிருக்கேன் இந்த கூட்டத்தை.
வெளியே வந்தாங்க. வேறு அஞ்சு மணிக்குமா வரைய
இந்த எங்க போட்டாலும் முத முத அலுவலகம் திறந்தாலும் திருப்பூர் தான், தலைமை அலுவலகமும் திருப்பூர் தான்.
அப்படியா? சரி, வீட்டுக்கு வீட்டுக்கு வந்துடுறேன். சரியா?
நம்ம இதை பேஸ் பண்ணி தான்
ஆ.
இங்கேருந்து ஆரம்பிக்கணும், புரியுங்களா?
அவ்வளோதான், எனக்கு கவனம் கொடுத்தீங்க. நான் ஆரம்பிச்சு பாஞ்சு ரூபா இருக்குது.
இங்கேருந்து ஆரம்பிச்சு இதை நடத்தினா மட்டும்தான் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும்.
ஆ, நான் பாருங்க.
நமக்கு நமக்குள்ள ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன அதெல்லாம் வரும். அண்ணன் தம்பி நாலு பேர் இருக்குமா, ரெண்டு பேரும் அப்படி இப்படிம்பா, இதெல்லாம் கருத்து வேறுபாடு நம்ம இந்த ரூமுக்குள்ளே முடிச்சிடணும். வெளியில போகும்போது நாங்கள் எல்லாமே அண்ணன் தம்பி, நம்ம நம்ம எந்த எல்லா சமுதாயத்திலையும் நம்ம என்ன அண்ணன் தம்பியாக தான் பழகிட்டு இருக்கோம், அண்ணன் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நமக்கும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு அண்ணன் போகிற ஆளுங்கெல்லாம் இருக்காங்க. அதனால நம்ம எந்த விஷயத்தை எடுத்தாலும் தெளிவாக பண்ணுங்க. எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் தெளிவாக பண்ணுங்க. நீ எலெக்ஷன்ல நிற்க போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நின்று அந்த வார்டுக்கு வார்டில் கவுன்சிலர் நின்று அதுக்கு ஒரு ரெண்டு வருஷம் வேலை செய்யும்.
நான் எலெக்ஷன் நிற்கிறேன்னா எலெக்ஷன் அறிவிச்சோன்னே முத நாள் போய் நான் நாமினேஷன் கட்டேன், எனக்கு வேலை செய்யணும்னு சொல்லாது. நீ வேலை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன், நிற்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா ரெண்டு வருஷம் வேலை செய்யும், சேவை செய்யும், அப்பதான் ஓட்டு போடுவான். புரியுதுங்களா? சும்மா தேர்தலுங்கிறது போய் உடனே ஓட்டு போடலாம் போடுவான். அவன் என்ன செய்யறான், அவன் என்ன பண்றான், இதை ஒரு இதாக பயன்படுத்திங்க. காலையில் ஒரு இதாக பயன்படுத்தி கொடுங்க, கொண்டு போய் கொடுங்க. பத்தலைன்னா என்கிட்ட கேளுங்க, நான் செய்யறதுக்கு தயாரா இருக்கேன். ஐநூறு காலம் பண்ணல, என்ன ஒரு இரநூறு காலம் தேவைப்படனாலும் நான் செய்யறதுக்கு தயாராக தான் இருக்கேன். புரியுதுங்களா? அதனால பயன்படுத்தி தலைமைகளை பயன்படுத்திக்கிட்டு நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வேலை செஞ்சீங்கன்னா இது சக்சஸாக முடியும்னு எனக்கு தெரியுது. இந்த ஆரம்பம் இங்கிருந்து ஆரம்பிக்கிறது, இது எங்க போய் கரை சேரணும்னு எனக்கு தெரியும். கண்டிப்பாக கரை சேர்ப்போம், அதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. நன்றி, வணக்கம்.